Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பெத்தேல் ஜெப ஊழியங்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாய் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த ஆண்டிலே உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு கர்த்தர் அடியனுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க விரும்புகிறேன். வேதத்திலே ஆண்டவர் கொடுத்த அத்தனை வார்த்தைகளும் உண்மை உள்ளது, மாறாதது, நிறைவேறக்கூடியது. நீங்க விசுவாசிக்கிறீங்கல்ல? இன்றைக்கு அப்படியே இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். தேவ ஆவியானவர் அந்த வார்த்தையின் வல்லமையை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற செய்வார். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இன்னும் கொஞ்சம் காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாய் மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். லீபனோன் இன்னும் கொஞ்சம் காலத்தில் அல்லவோ செழிப்பான ஒரு வயல்வெளியாய் மாறும். அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுக்கிறார், பெற்றுக்கொள்ளுகிறோம். காலங்களும் நாட்களும் நகர்ந்து போகும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை குறித்த ஒரு சந்தேகம் நம் உள்ளத்துல வருகிறதை பார்க்கிறோம். நம்முடைய விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் ஐயாவுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும் போது ஆபிரகாம் இடத்துல அந்த திரளான சந்ததி உருவாவதற்கான எந்த நம்பிக்கைக்குரிய காரியமும் இல்லை. ஆனால் ரோமர் நான்காம் அதிகாரத்தின் கடைசி பகுதியில் வாசித்து பார்க்கும்போது அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நம்பிக்கையோடு விசுவாசித்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு என் ஆண்டவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி அவர் நிச்சயித்து கொண்டது நிமித்தமாய் அது அவருக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தருடைய கனமான ஊழியத்தை செய்கிற தேவனுடைய ஊழியக்காரர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், லீபனோன் இன்னும் கொஞ்சம் காலத்தில் செழிப்பான வயல்வெளியாய் மாறும், செழிப்பான வயல்வெளியாய் மாறும். வனாந்தரத்தை போல காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு செழிப்பின் நாட்களை கட்டளையிட போகிறார். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்களேன். நம்ம கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிஜமாய் மாறுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இது நிச்சயம் நடக்கும்.
ஏசாயா முப்பத்தி ஐந்துல வாசிக்கிற, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்து மகத்துவத்தையும் காண்பார்கள். ஆண்டவர் எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பாருங்க. அந்த லீபனோனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மகிமை, அந்த அலங்காரம், அந்த செழிப்பு ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார், நமக்கு தரப்போகிறார். லீபனோன் என்றால் என்ன? கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் வாக்குத்தத்தம் பண்ணி கையெடுத்த ஒரு தேசம். யோசுவா அந்த தேசத்துக்குள்ளே பிரவேசித்து அதை பங்கிடுகிறதை பார்க்கிறோம். என் தெய்வ பிள்ளையே, நமக்குரிய சுதந்திரம் நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறேன். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளி ஆகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னதத்திலிருந்து தம்முடைய வல்லமைகள் நம்மேல் ஊற்றும் பொழுது, அபிஷேகத்தை ஊற்றும் போது, பரிசுத்தத்தை ஊற்றும் போது, தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது நம்முடைய வனாந்தரம் நிச்சயமாய் செழிப்பான வயல்வெளியாக மாறும். ஆம் தேவ பிள்ளைகளே, செழிப்பான வயல்வெளியாய் மாறும். அந்த செழிப்பான வயல்வெளி காடாக மாறும். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த ஆசீர்வாதம் நமக்குரியது மாத்திரமில்லை, மற்றவர்கள் நம்முடைய ஆசீர்வாதத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆபிரகாம் ஐயாவை பார்த்து சொன்னாரு, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பது மாத்திரம் ஆண்டவருக்கு நோக்கம் இல்லை. தேவ பிள்ளையே, உங்கள் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அநேகர் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அநேகர் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தான் கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த வயல்வெளி என்பது ஒரு ஆசீர்வாதத்துக்குரியது, போஷிப்புக்குரியது. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு செழிப்பை நமக்கு கொடுக்க போகிறார். வனாந்தரம் என்பது, காடு என்பது, செழித்த காடு என்பது எல்லா விதமான மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அடைக்கலமும் ஆகாரம் கொடுக்கிற இடமாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை அப்படித்தான் வைக்க போகிறார், அப்படித்தான் சிந்திக்கிறேன். இந்த வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம், ஆனால் எனக்கு என் உள்ளத்தில் ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். நம்மை கர்த்தர் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமா வைக்க போகிற இந்த ஆண்டு, ஆமேன்னு சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வனாந்தரம் செழித்து வயல்வெளியாய் மாறப்போகிறது. உங்கள் வயல்வெளி செழித்து காடாக மாறப்போகிறது. உங்களுடைய ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிக்க போஷிக்க தேவன் உங்களை உயர்த்த போகிறார். எப்படி பாஸ்டர் சொல்றீங்க? எங்க வாழ்க்கையை நகர்த்துவதே எங்களுக்கு கடினமா இருக்குதே, எப்படி எங்களை கொண்டு மற்றவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னா, இது அவருக்கு லேசான காரியம். எலிசா சொல்லுகிறார், இது அவருக்கு அற்பமான காரியம்.
பலமுள்ளவனாகிலும் பலம் இல்லாதவனாகிலும் யாராகிலும் இருந்தாலும் உதவி செய்கிறது நம் ஆவியானவருக்கு, நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு லேசான காரியம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த வாக்குத்தத்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். திரும்ப திரும்ப அந்த வார்த்தை மேல் கை வைத்து ஜெபியுங்கள். அப்பா, என் வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற செய்யும். போதும் ஆண்டவர், இந்த வனாந்தரத்தில் நடந்து, இந்த வனாந்தரத்தில் ஓடி, இந்த வனாந்தரத்தில் சோர்ந்து போன நாட்கள் போதும். என் வனாந்தரம் முடிந்து போகட்டும், என் வனாந்தரம் முடிந்து போகட்டும். ஒன்று சொல்லட்டுமா? ஆசீர்வாதத்துக்கு அருகில நிற்கிறோம் என்று என்னால் சொல்ல முடியும். அந்த வனாந்தரத்தில் ஆகார் தன் பிள்ளையை கிடத்தி விட்டு, ஐயோ என் பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாது என்று கண்ணீர் வடித்த போது அங்கு ஒரு லகாய் ரோகியை கர்த்தர் வைத்திருந்தார். அங்கு ஒரு துறவை வைத்திருந்தார். அங்கு ஒரு நீரூற்றை வைத்திருந்தார். கர்த்தர் உங்களுக்கும் ஒரு நீரூற்றை வைத்திருக்கிறார். ஏற்கனவே ஆயத்தம் பண்ணிவிட்டார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினவர்களை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவரே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு செழிப்பை வச்சிருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு வயல்வெளியை வச்சிருக்கிறாரு, ஒரு செழித்த காடை வைத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட உன்னதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிச்சயமாய் அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. செழிப்பை கட்டளையிடுவார், சமாதானத்தை கட்டளையிட போகிறார். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவனுடைய மகிமையை விளங்க செய்ய போகிறார். பிலீவ் பண்ணுங்க முதல்ல கர்த்தருடைய வார்த்தையை. யாரு என்ன சொல்லட்டுங்க, ஆயிரம் விமர்சனங்கள் வரட்டுங்க, ஒரு வசனத்தை குறித்து ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசட்டுங்க, கர்த்தர் உங்ககிட்ட என்ன பேசுறான்றது தான் முக்கியம். உங்கள் இருதயத்தில் ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை தான் உண்மை. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுவாரானால் நிச்சயமாக என் வயல்வெளி, என் வனாந்தரம் வயல்வெளியாக மாறப்போகிறது. இதுவரைக்கும் நான் சந்தித்த அந்த வனாந்தரமான வாழ்க்கை எனக்கு முடிந்து போகும். கர்த்தர் என்னை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு செழிப்பான வயல்வெளியா, ஆமேன்னு சொல்லுங்களேன், மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை நம்புறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அப்படியே செய்ய போகிறார். நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய வனாந்தரத்தை கர்த்தர் நிச்சயமாய் செழிப்பான வயல்வெளியாய் இந்த ஆண்டு மாற்றப் போகிறார். எப்பொழுது தெரியுமா? என் முழங்கால்கள் முடங்கும் போது, என் மேலே உன்னதத்திலிருந்து ஊற்றப்படும் பொழுது என் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். அது வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். கர்த்தர் செய்ய போறார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வருஷத்துடைய முதல் நாளுக்காக நீர் கொடுத்த அந்த கிருபை நாளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாட்கள்ல ஒருவேளை நாங்கள் வனாந்திரத்தின் வழியாய் நடந்து வந்திருக்கலாம். நாற்பது வருஷம் வனாந்திர வாழ்க்கை. ஆனால் பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்தரிக்க வாக்குத்தத்தம் உள்ளவர் உண்மையாயிருந்தீர். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற அடியனையும் சொல்லுகிற அடியனையும் கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் செழிப்பான நாட்களுக்குள்ளே நடத்துவீராக. தகப்பனே, அப்படியே செய்யும். செய்து விட்டதுக்காய் நன்றி. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. Wish you happy new year.